Hello homemaker's, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு குட்டி பர்த்டே விளாக் தான் வந்து பார்க்க போகிறோம். இது ரிலேட்டடாக ரெண்டு வீடியோஸ் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டேன். இருந்தாலும் இந்த லென்த் வீடியோ. ஸோ என்னோடய ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே, அதை தான் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஈவினிங்காக கிளம்பி வந்திருந்தோம். ஸோ உன் வீட்டு ஃபங்க்ஷனில் நான் இல்லாமலா, என் வீட்டு ஃபங்க்ஷனில் நீ இல்லாமலாங்கிற மாதிரி தான் நாங்கள். ஸோ சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ் நாங்கள் வச்சுக்கிட்டாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கூப்பிட்டுப்போம், அடிக்கடி மீட் பண்ணிப்போம். அந்த மாதிரியான ஒரு ஜென்யூனான பாண்டிங் தான் எங்களுக்குள்ள. ஸோ சும்மான வளவலன்னு நிறைய சொந்தக்காரங்க, எல்லாம் பொய்யான சொந்தக்காரங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க வீட்டில் போய் சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணுறதை விட இந்த மாதிரி எப்பயாவது அட்டன் பண்ணால் கூட ஒரு ஜென்யூனான பாண்டிங் க்ரியேட் பண்ணி நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அப்படியே மூவ் ஆகி போயிட்டே இருக்கலாம் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் நான் மிஸ் பண்ணவே மாட்டேன், முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் வரக்கூடியது. அண்ட் அங்கே டிஜேலாம் வச்சுருந்த உடனே என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல, செம்ம ஆட்டத்தை வந்து போட்டாச்சு. ஸோ இந்த வீடியோலாம் எனக்கு யார் எடுத்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? என்னோட ஹஸ்பண்ட் தான். குழந்தை கையில் இருந்தனால அவங்க எங்களை வந்து ஜாயின் பண்ணிக்கல. அப்புறமா அப்படியே சாப்பிட்டு கிளம்பிட்டோம். நீங்கள் யாராவது இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் போய் நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா.